நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நாளை மே மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக வடலோர கடலோர பகுதி பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இருபத்தெட்டாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தொன்பதாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதியும் இருபத்தி எட்டாம் தேதியும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தரைக்காற்றை பொறுத்தவரையில் நாளையும் நாளை மறுநாளும் தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைக்காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி முப்பத்தேழு மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி மழை பெய்துள்ளது. ஓகேங்களா? இப்போ வந்து நாம் கா நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருந்தது, அது நகர்ந்து இப்போ காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. அந்த இது பார்க்க மேகக்கூட்டங்கள் பார்க்குறோம். அதனுடைய மேற்கு பகுதியில் அதனுடைய மேற்கு பகுதியில் பார்க்கும் பொழுது நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கிறது. கிழக்கு பகுதியிலிருந்து காற்று அதுக்கு மேகக்கூட்டம் ஃபீடர் போயிட்டு இருக்கு. ஃபீடர் பாயிண்ட்ஸில் நமக்கு இது போயிட்டு இருக்கு சிஸ்டத்துக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஃபர்தராக நம்ம வந்து புயலாக எதிர்பார்க்கிறோம். அது வந்து கரைக்கு இணையாக இன்னும் அதனுடைய லேண்ட்ஃபால் இது இன்னும் இன்னும் கணிக்கப்படவில்லை. கரை தற்பொழுது நிலவரப்படி கடலோர பகுதிகளுக்கு இணையாக சுமார் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும் இருபத்தொன்பது தேதி வரைக்கும்.
எப்போ சார் நம்ம லேண்ட்ஃபால் எப்போ ப்ரெடிக்ட்
லேண்ட்ஃபார்மில் இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கிறோம், இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கிறோம். ஏன்னா இப்பொழுதுதான் நமக்கு வந்து அடுத்த நிலைக்கு வந்திருக்கு. இன்னும் வந்து அந்த சிஸ்டம் வந்து அதனுடைய பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியிலிருந்து இன்னும் ஃபீடர் பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அதிலிருந்து இன்னும் டெவலப் ஆகி மேலே வரணும். தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுது நிலவரப்படி வந்து நமக்கு பெரும்பாலும் வடக்கு வடமேற்கு திசையில் வந்து கரைக்கு இணையாக ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும்.
இப்போ ரெயின்ஃபால்
அதனால அதனால வந்து அது மையப்பகுதி. ஆனால் மழையும் காற்றும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இருக்கிறோம்.
டெல்டா நோக்கி நகருமா இல்ல வட தமிழக பகுதிகளுக்கு நகருமா?
அதாவது டெல் டெல்டா டெல்டாக்கு நோக்கின்றது இல்லை, தமிழக கடற்கரையை நோக்கி நகர்கிறது. அது அதில் வந்து சிஸ்டம் வந்து பேரலாக போக போகுது.
ஒயிட் ஸ்ப்ரெட்டாக
ஸ்ரீலங்கா எது, ஆமாம், அதுக்கப்புறம் நமக்கு உள்ள வரும் கிளவுடு வந்து இந்த சிஸ்டத்துடைய சென்டர் வந்து இப்போ இப்போவும் நம்ம பார்க்குறோம் இலங்கை அந்த பகுதியில் தான் இருக்குது.
கிளவுட்ஸோட ஃபார்ம்.
நமக்கு பார்க்கும் பொழுது கூட ஆனால் அதுக்கான ஃபீட்பேக்ஸ் போகும் இல்லையா? நாகப்பட்டினத்துலேருந்து ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர், அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து எழுநூற்றி பத்து கிலோமீட்டர், சென்னையிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர், அது மையப்பகுதி. ஆனால் அதற்கான மேகக்கூட்டங்கள் செல்வதும் அந்த பகுதிகளும் இருக்கிறதும் உங்களுக்கு இதுவாக இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தோம்னா நம்ம சிஸ்டத்தில் இப்போ கடலுடைய வெப்பநிலை சி சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு இருபத்தெட்டு டிகிரிலிருந்து இருக்கும் இருந்தால் அது ஒரு சாதகமான நிலை. மேலும் வந்து காற்று நேற்று சொன்ன மாதிரி க கீழே குவிதல் மேலே விரிவடைதல் ரெண்டுமே பார்த்தோம்னா நல்லா இப்போ வந்து கீழே குவிதடைதல் கிட்டத்தட்ட நல்ல நிறைய இருக்கக்கூடிய அளவில் பார்க்குறோம். மேலே விரிவடைகிற பகுதியும் பார்க்கிறோம். மேலே அந்த மஞ்சள் கோடு இருக்கக்கூடிய பகுதி மேலே விரிவடைகிறது. ஸோ அந்த குறை அந்த காற்று குவிதலும் விரிவடையும் பகுதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது இன்னும் சிஸ்டம் நல்லா அலைன் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதை தவிர்த்து இப்போ காற்று திசை மாறும் பகுதி, அதாவது காற்றின் வேகமோ திசையோ மாறும் பொழுது அது அந்த சிஸ்டத்தை பிரிக்கலாம். அப்படி அது வந்து அதிகமாக இருந்து பிரித்து போகும், சிதறி போகும். ஆனால் சிதறி போவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் கலர் இருக்கக்கூடிய வேல்யூலாம் வந்து அஞ்சிலிருந்து பத்து, அது ஃபேவரபிள் கண்டிஷன் பாங்க. அந்த ஃபேவரபிள் கண்டிஷனில் இருக்குது.
கடந்த ஆறு மணி நேரமாக பார்த்தோம்னா அந்த ஷியருடைய டெண்டன்சி, அதனுடைய வேக மாறுபாடுடைய வேகம் அந்த அளவு கூட நமக்கு சாதகமாக இருக்கிற காரணத்தால் இது குறிப்பாக சுருக்கமாக சொல்ல போனால் சிஸ்டம் இன்னும் பாசிபிளாக அதுக்கு தேவை சாதகமான சூழ்நிலை இருப்பதால் புயலாக வலுவடையக்கூடிய சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனால் நில எங்கே கிராஸ் பண்ணும் அதெல்லாம் இன்னும் கணிக்கப்படவில்லை. அது வந்து மையப்பகுதியாக இருந்தாலும் கரையை ஒட்டி இருக்கின்ற பொழுது வரக்கூடிய காற்றுடைய வேகம், மழையோட அளவு எல்லாம் கொடுத்துருக்கு. ஓகேங்களா?
புயலாவே கரையை கடக்குமா இல்ல மேலும் வலுப்பெறும்?
இதுதான் சொல்கிறோம். இன்னும் அதை பற்றி கரை கடப்பது பற்றி இன்னும் குறிப்பிட இன்னும் கணிக்கப்படவில்லை. இப்பொழுது நிலைக்கு நூற்று ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் க பேரலாக வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் சொல்லியிருக்கு. தொடர்ந்து கண்காணித்து தெரியும்.
சார், இப்போ புயலாக மாறுங்கிறதே நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுங்கிறத மாறுது.
ஓகே, புயலாக மாறுது, அது கொடுத்துருக்கோம்.
ஆ, அது உண்மை.
புயலாக மாறுகிறது, அது கொடுக்குறோம்.
எந்த பகுதியில் கரை கடக்குங்கிறத நம்ம.
கரையை கிடைக்கிறது தான்.
ஃபர்தர் இன்டென்சிஃபை இன்டென்சிஃபையும் நம்ம சொல்ல முடியாது.
ஓகே,
அது ஃபர்தரா இன்டென்சிஃபை ஆகுமா?
அதான் இன்டென்சிட்டி சைக்ளானிக் ஸ்டாம் தான் சொல்லியிருக்கோம்.
சைக்ளோனிக் ஸ்டார்ம் அதுக்கு
இப்போ வந்து அதுக்கு அடுத்த நிலையில இருக்கு. முதல்ல இந்த நிலையிலிருந்து ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலுக்கு தான் பண்ணியிருக்கோம்.
அது
நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்காணிப்போம். ஓகே.